இப்ராஹிம் நபி இறந்த ஒருவரின் சடலத்தை பார்க்குறாங்க. அதை பறவைகளும் கொத்தி தின்று கொண்டிருக்கு, மீன் இனங்களும் கொத்தி தின்றுகிட்டு இருக்கு. இக்காட்சியை கண்ட இப்ராஹிம் நபி உள்ளத்தில் ஒரு எண்ணம் வருது. பல உயிரினங்களின் வயிற்றில் பிரிக்கப்பட்ட இந்த உடலை அல்லாஹ் தாலா எப்படி உயிர்ப்பிப்பான் அப்படின்னு இப்ராஹிம் நபியின் மனசுல எண்ணம் வருது. இந்த எண்ணத்தோடு இப்ராஹிம் நபி அல்லாஹ் கிட்ட கேட்குறாங்க, என் இறைவா, இறந்தவர்களை எப்படி உயிர்ப்பிக்கின்றாய், எனக்கு இதனை காமிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அல்லாஹ் சொல்கிறான், இப்ராஹிமே நீ இதை நம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதற்கு இப்ராஹிம் நபி சொல்கிறாங்க, இல்லை நான் நம்புகிறேன், இருந்தாலும் இதை கண்ணால் பார்த்துட்டேன்னா என்னுடைய உள்ள அமைதி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அல்லாஹ் தாலா நான்கு பறவைகளை எடுத்து நன்கு பழக சொல்கிறான். அல்லாஹ் சொன்னபடியே இப்ராஹிம் நபியும் நான்கு பறவைகளை எடுத்து வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொன்ன மாதிரி அதை அறுத்து துண்டு துண்டாக்குறாங்க. அந்த பறவையின் பாகங்கள் அனைத்தையும் ஒன்றாக கலக்கிறாங்க. பின்னர் கலந்த அவற்றின் மாமிச உறுப்புகளை நான்கு பகுதிகளாக பிரித்து நான்கு மலைகளின் மீது வைக்கிறாங்க. பறவைகளின் தலைகளை மட்டும் தனது கையில் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பறவைகளின் பெயர் கூறி அழைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. அவர் பெயர் கூறி அழைத்ததும் ஒவ்வொரு மலையிலிருந்தும் துண்டு துண்டாக போடப்பட்ட இறைச்சி, அவற்றின் சிறகுகள், கால் எல்லாம் ஒன்று சேர்ந்து மீண்டும் பழைய பறவையாகி வந்து இப்ராஹிம் நபியின் கையில் இருந்த தலையுடன் இணையுது. இவ்வாறு நான்கு பறவைகளும் உயிர் பெற்ற அற்புதத்தை இப்ராஹிம் நபி பார்த்துட்டு ரொம்ப பேரானந்தம் அடைகிறாங்க. ஓ, இப்படி தான் அல்லாஹ் வந்து இறந்து அடக்கப்பட்டவர்கள், எரிக்கப்பட்டவர்கள், கடலில் மீன்களுக்கும் காட்டில் விலங்குகளுக்கும் இரையானவர்களை உயிர் கொடுக்குறான் அப்படின்றது அவங்களுக்கு புரிய வருது. இந்த சம்பவத்தை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் சூரா அல் பக்ராவில் வசனம் இருநூத்தி அறுபதில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளான்.